ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் ஆல்ரெடி போட்ட ஒரு வீடியோவுக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஃப்ரான்ஸில் வந்து ப்ரெக்னென்சி ஜேர்னி எப்படி இருந்துச்சு, மெடிக்கல் ப்ராசஸ், அப்பாயின்மெண்ட் எடுக்கிறது, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் ஆன்ஸ்கிரீ பண்ணுறதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, தான் வந்து ஒரு நியூ மம்னு சொல்லி அங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் ஃப்யூச்சரில் வந்து மம்மாக போகிற உங்களுக்குமான ஒரு வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் ஒரு ப்ரெக்னென்ட் லேடியாக இருந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு மட்டும் இல்லை, ஃப்யூச்சரில் மம்மாக போகிற எல்லா பெண்களுக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இது இருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் வந்து ஃப்ரான்ஸுக்கு ரீசெண்டாக தான் வந்திருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்சு நிவோ குறைவாக இருந்தால் என்னோடய அனுபவத்தை வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கும் வந்து உங்களோட ப்ரெக்னென்சி ஜேர்னி அப்போது என்னோட அனுபவம் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குமென்று சொல்லி நம்புகிறேன். என்னோட ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயினதை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கன்சல்டேஷன் சாஷ் ஃபார்மோட, அதாவது சாஷ் ஃபார்ம்னு சொல்லி சொன்னால் இங்கிலீஷில் மிட் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க, சாஷ் ஃபார்ம் கூட இல்லாட்டி வந்து கைனகாலஜிஸ்ட் கூட உங்களுக்கான ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் நீங்கள் எடுக்க வேணும். அது வந்து டாக்டோலிபில் நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்சு கதைக்க முடியாட்டா இங்கிலீஷ் கதைக்கக்கூடிய சாஷ்ஃபார்ம் இல்லாட்டி கைனகாலஜிஸ்ட் வந்து டாக்டோலிபில் நீங்கள் சர்ச் பண்ணி அவங்க கூட அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். நான் என்னோட ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட்டுன்ற அப்பாயின்மெண்ட் எடுத்து அவங்களோட தான் வந்து ட்ராவல் பண்ணினேன் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்கு. சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் கட்டாயம் ஹாஸ்பிட்டல்லாம் ஸ்க்ரீ பண்ண வேணும். உங்களுக்கு வந்து கைனகாலஜிஸ்ட் ஒரு சாஸ்ஃபார்ம்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கிற கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், இல்லாட்டி நீங்கள் அதை விரும்பாட்டா ரொம்ப ஈஸியான இன்னொரு வழி இருக்குது. இது வந்து நான் என்னோட எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேபி பிறக்கிறப்போ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரியாதுன்றதால நான் ஒரு கைனகாலஜிஸ்ட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்து அவங்களோட தான் வந்து ட்ராவல் பண்ணினான். ஆனால் செகண்ட் பேபிக்கு வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல்லே நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தவேன்றபடியாக நான் கைனகாலஜிஸ்ட்டை போகல, பேஎம்இக்கு போனேன். பேஎம்இ வந்து உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான். இது வந்து ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு சாஷ் ஃபார்ம் கைனகாலஜிஸ்ட் வைக்கிறத விட பேஎம்இக்கு போகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இருக்கிற வீடுகளுக்கு கிட்ட வந்து நிறைய பேஎம்இ இருக்கும். நீங்கள் கூகுளில் தேடி பார்த்து அதுக்கான அட்ரஸ், ஃபோன் நம்பரை எடுத்துக்கொள்ளலாம். ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் போகலாம். இல்லையா நீங்கள் வந்து டிரெக்டாக போயும் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்சு தெரியலை, இங்கிலீஷும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சாஷ் ஃபார்ம் கைனகாலஜிஸ்ட் வைக்கிறத விட நீங்கள் பேஎம்இக்கு போகிறது உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பேஎம்இல வந்து உங்களுக்கு தமிழுக்கு வந்து டிரான்ஸ்லேட்டரை வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு கூப்பிட்ற ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட்டுக்கும் வந்து டிரான்ஸ்லேட்டர் வருவாங்க. ஸோ உங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். அதோட வந்து ச பேஎம்இக்கு நீங்கள் எதுவுமே பே பண்ண தேவையில்லை. ஷாஷ் ஃபார்ம் கைனகாலஜிஸ்ட்டை போனீங்கன்னு சொல்லி சொன்னால் எழுபது வீதம் வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி சோசல் பே பண்ணும், மிச்சம் வந்து நீங்கள் பே பண்ண வேணும். ஆனால் பிஎம்ஏ வந்து அப்படி இல்லை, நூறு வீதமுமே வந்து செக்யூரிட்டி சோசல் பே பண்ணும். அதோட வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாட்டி உங்களுக்கு டிரான்ஸ்லேட்டரும் வைப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு பேஎம்ஏக்கு போகிறது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும்.
உங்களோட ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து உங்களை ஃபுல்லாக பாடி செக்கப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அல்ட்ரா சவுண்ட் எக்கோகிராஃபி எழுதி தருவாங்க. அது அல்ட்ரா சவுண்டுன்னு சொல்கிறது இது வந்து நீங்கள் எப்போ ப்ரெக்னென்ட் ஆகின ஆகினீங்கன்னு சொல்லி அந்த டேட்டை கணிக்கிறதுக்கான ஒரு எக்கோகிராஃபி. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும், பிளட் டெஸ்ட்டுகளோ அப்புறம் எக்கோகிராஃபியோ உங்களோட சாஷ் ஃபார்மோ இல்லை கைனகாலஜிஸ்ட்டோ இல்லைன்னா பேஎம்ஏக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே இருக்கிறவங்களோ அது அடுத்த அப்பாயின்மெண்ட்டுகளுக்கு தேவையான டெஸ்ட்டுகள் எல்லாமே உங்களுக்கு எழுதி தருவாங்க. நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. சாஷ் ஃபார்ம் கைனகாலஜிஸ்ட்டை போனவங்க அவங்களும் உங்களுக்கு எழுதி தருவாங்க. அடுத்த அப்பாயின்மெண்ட் அவங்களே சில வேளை தருவாங்க, இல்லாட்டி உங்களோட டாக்டர் எடுக்க சொல்லுவாங்க. பேஎம்ஏ வந்து உங்களுக்கு டிரெக்டாக வந்து உங்களோட டைமையும் பார்த்து உங்களுக்கான நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டை தந்துகிட்டே இருக்கும். சிக்ஸ் மந்த்லேருந்து நீங்கள் கட்டாயம் ஹாஸ்பிட்டல் அன்ஸ்கிரீ பண்ண வேணும். சிக்ஸ் மந்த் வரைக்கும் தான் வந்து பேஎம்இயோ இல்லாட்டி சாஷ்ஃபாங் கைனகாலஜிஸ்ட்டோ பார்ப்பாங்க. சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் கட்டாயம் ஹாஸ்பிட்டலில் தான் உங்களுக்கான எல்லா ப்ராசஸும் வந்து நடக்கும். எல்லா மெடிக்கல் ப்ராசஸும் ஹாஸ்பிட்டலோட தான் நடக்கும். நீங்கள் ஸோ சிக்ஸ் மந்த் தொடங்க முதலே, அதாவது நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்கு இடையில நீங்கள் வந்து கட்டாயம் ஹாஸ்பிட்டல் ஆன்ஸ்கிரீ பண்ண வேணும். ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கிறீங்க, இது உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சின்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்ட்ராவாக ஒரு டெஸ்ட் இருக்கும். அது வந்து பிளட் பேனல் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு எழுதி தருவினம். அது வந்து நீங்கள் லேப்பில் போகணும், விடிய மார்னிங் போவீங்க, சாப்பிடாம போவீங்க. அந்த ரிப்போர்ட் வந்து உங்களோட கையில் தர மாட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டை வந்து உங்களோட டாக்டர் ஓ சாஷ்ஃபார்ம் ஓ பேஎம்இக்கு வந்து அவங்களே அனுப்பி வைப்பாங்க. இல்லாட்டி வந்து அந்த ரிசல்ட்டை வந்து அவங்களே கண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவாங்க. ப்ரெக்னன்சி பீரியடில் வந்து மொத்தமாக வந்து மூணு எக்கோகிராஃபி எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அல்ட்ரா சவுண்ட், அது வந்து உங்களோட டேட்டை கணிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மூன்று முக்கியமான எக்கோகிராஃபி எடுப்பாங்க. முதலாவது எக்கோகிராஃபி வந்து உங்களோட மூன்றாவது மாதம் எடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் வந்து கட்டாயம் பே பண்ண வேணும். பே பண்ணினதுக்கப்புறம் எழுபது வீதம் வந்து செக்யூரிட்டி சோஷியல் பே பண்ணும். உங்களுக்கு முச்சுவல் இருந்தால் முச்சுவலும் வந்து கொஞ்சம் கூடுதலாக பே பண்ணும். உங்களுக்கு வந்து ரெண்டாவது எக்கோகிராஃபி வந்து அஞ்சாம் மாதம் நடக்கும். அதில் வந்து உங்களோட குழந்தையோட ஜெண்டரை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஆல்ரெடி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம். இப்போ வந்து ஜெண்டர் ரிவீல் எல்லாருமே கொமனாக கொண்டாடுறாங்க. அப்படி நீங்கள் கொண்டாட போகிறீங்களா இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லலாம், எங்களுக்கு வந்து ஜெண்டர் ரிவீல் எங்களுக்கு சொல்ல வேண்டாம், எப்படி நாங்கள் ஃபெத் செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து உங்களோட ஜெண்டர், உங்களோட குழந்தையோட ஜெண்டரை வந்து எழுதி ஒரு என்வெலப்பில் போட்டு உங்களுக்கு ஒட்டி தருவாங்க. அதை நீங்கள் கொண்டு போய் உங்களுக்கு ஃபெத் ஆர்கனைஸ் பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் வந்து ஃபெத் கொண்டாடிக்கலாம். அப்புறம் வந்து இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், உங்களோட மூன்றாவது மாதமே வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத உங்களோட காஃபுக்கும் செக்யூரிட்டி சோஷலுக்கும் இன்ஃபார்ம் பண்ண வேணும். நீங்கள் போகிற சாஷ் ஃபார்மோ கைனகாலஜிஸ்ட்டோ இல்லாட்டி வந்து பேஎம்இலையோ வந்து அதுக்கான ஃபார்ம் எல்லாம் உங்களுக்கு தருவாங்க. அதில் வந்து ரெண்டு ப்ளூ ஃபார்ம் இருக்கும், ஒன்று வந்து பிங்க் ஃபார்ம் இருக்கும். அவங்க வந்து சிக்னேச்சர் பண்ணி சீல் பண்ணி தருவாங்க. அதில் ஜஸ்ட் வந்து உங்களோட பேசிக் இன்ஃபர்மேஷன், நோம் ப்ரனோம் தாத்துனேசம், அப்புறம் உங்களோட ஹஸ்பண்ட் பற்றின இன்ஃபர்மேஷன், செக்யூரிட்டி சோஷியல் நம்பர், அப்படியான பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் வரும். அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபில் பண்ணுறதுக்கு. அதை ஃபில் பண்ணி வந்து செக்யூரிட்டி சோஷலில் வந்து அந்த பிங்க் கலர் ஃபோமையும் ப்ளூ கலர் ரெண்டு ஃபோமையும் வந்து காஃப்லையும் வந்து நீங்கள் பாக்ஸில் போட வேணும். உங்களோட ப்ரெக்னன்சியை வந்து இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அமெலி புவா எஃப்ஆர்ன்னு சொல்லி ஒரு வெப்சைட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தெரியும். உங்களோட செக்யூரிட்டி சோஷியல் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி அதுலேயும் போய் வந்து நீங்கள் அன்ஸ்க்ரீ பண்ணிக்கலாம். காஃபில் வந்து உங்களோட காஃப் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதுலேயும் போய் வந்து நீங்கள் அன்ஸ்க்ரீ பண்ணிக்கலாம். வந்து ப்ரெக்னென்ட் ஆகி பதினாலாவது வாரம் வர்றதுக்கு முதலே வந்து காஃப் செக்யூரிட்டி சோஷியலுக்கு இந்த ஃபார்ம் எல்லாம் நீங்கள் அனுப்ப வேணும். அதாவது மூன்று மாதத்துக்குள்ளே வந்து அனுப்ப வேணும். வந்து நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொல்லி சொன்னா தான் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து முதல் ஆறு மாதமும் செவன்ட்டி பர்சன்டேஜ் பே பண்ணுவாங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து நூறு வீதம் உங்களுக்கு பே பண்ணுவாங்க. காஃபில் வந்து உங்களோட ப்ரெக்னன்சியை இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபார்மும் வந்து ஃபில்லப் பண்ணி போட்டதுக்கப்புறம் வந்து உங்களோட ஏழாவது மாதம் வந்து பிரிம்து நேசம்னு சொல்லி உங்களுக்கு காஃப் ஒரு அமௌண்ட் போடும். உங்களோட பிள்ளைக்கான செலவு, அதாவது உங்களோட பிள்ளை வந்து பிறக்கிறதுக்கு முதல் அவங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறதுக்கான செலவு. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அன்ஸ்கிரீ பண்ணப்போ எனக்கு வந்து ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு யூரோ பே பண்ணியிருந்தாங்க. இப்போதைய அமௌண்ட் எனக்கு தெரியாது, அதே தானா இல்லாட்டி இன்க்ரீஸ் ஆகியிருக்கான்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் உங்களோட பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் வந்து உங்களுக்கு அலோகேசியம் ஃபேமிலியல்னு உங்களோட பிள்ளைக்கான செ பிள்ளை செலவுக்கான கொஞ்சம் அமௌண்ட் போட்டுட்டு இருப்பாங்க. காட்வித்தல் இல்லாட்டிலோ இல்லாட்டி வந்து உங்களுக்கு சேமும் இல்லாட்டிலோ நீங்கள் வந்து உங்களுக்கு கையால் அமௌண்ட் பே பண்ண வேண்டி இருக்கும் முதல் ஆறு மாதத்துக்கு. அப்போக்க வந்து நீங்கள் ஃபொய்து சுவான்னு சொல்லி உங்களோட டாக்டர்கிட்ட வந்து கேட்டு வேண்டிக் கொள்ளணும். உங்களோட சாஷ்வாமோ கைனகாலஜிஸ்டோ பேமில வந்து அந்த ஃபொய்து சுவான்னு சொல்லி கேட்டு வேண்டிக் கொள்ள வேணும். நீங்கள் பே பண்ண அமௌண்ட் அமௌண்ட்டுக்கான பில் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கொண்டு செக்யூரிட்டி சோஷியலில் போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டை வந்து நீங்கள் திரும்பி பெற முடியும். உங்களோட கர்ப்ப காலத்தில் வந்து டென்டல் ஹெல்த் செக்கப் வந்து ஃப்ரீ. நார்மலாக வந்து ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் டென்டல் கிளினிக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ப்ரெக்னென்சி டைம் அப்போ இது வந்து ரொம்ப இது வந்து உங்களுக்கு நூறு வீதம் ஃப்ரீ. ஸோ உங்களுக்கு வந்து டென்டல் ஹெல்த் சம்மந்தமாக ஏதாவது செக்கப் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் அதையும் நீங்கள் இந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ப்ரெக்னென்சி இல்லை, நீங்கள் ஒரு நார்மல் ப்ரெக்னென்சியாக இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து ஏழு அப்பாயின்மெண்ட் இருக்கும். அதில் வந்து மூணு எக்கோகிராஃப் இருக்கும். அதோட வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து பிளட் செக்கிங்குக்கு எழுதி தருவாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து பிளட் செக் பண்ண வேணும். அது வந்து நீங்கள் லேப்பில் போய் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்பாயின்மெண்ட் எல்லாம் எடுக்க தேவையில்லை. மார்னிங்கில் வந்து டிரெக்டாக லேப்புக்கு போக வேணும். போகிறப்போ நீங்கள் வந்து சாப்பிடாம போக வேணும். போயினா அங்கே வந்து உங்களுக்கு டெஸ்ட், உங்களோட பிளட் டெஸ்ட் எடுத்துக்கொள்வாங்க. ரிசல்ட் வந்து அண்டு ஈவினிங் சில லேப்பில் கொடுப்பாங்க, இல்லாட்டி அடுத்த நாள் ஈவினிங் வந்து அடுத்த நாள் அடுத்த நாள் தருவாங்க. உங்களை டாக்டரை மீட் பண்ணுறப்போ டாக்டர் ஓ சாஷ்ஃபார்ம் பேமியில் வந்து நீங்கள் ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட் அப்போவும் உங்களோட வெயிட் வந்து செக்கப் பண்ணி கொள்வாங்க. நீங்களும் உங்களோட பிள்ளையும் வந்து வெயிட் எப்படி இன்க்ரீஸ் ஆகுறீங்கன்னு பார்க்குறதுக்காக ஒவ்வொரு மாதமும் வெயிட் செக்கப் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து உங்களோட இருபத்தி நாலாவது கிழமையிலேருந்து இருபத்தெட்டு கிழமை சுகர் டெஸ்ட்டுக்கு எழுதி தருவாங்க.
அதுவும் நீங்கள் வந்து லேப்பில் தான் எடுக்க வேணும். மந்த்லி சே எப்படி பிளட் டெஸ்ட் எடுக்க போவீங்களோ அதே மாதிரி சாப்பிடாம போகணும். ஆனால் அங்கே வந்து அந்த டெஸ்ட் எடுக்கிறப்போ மூன்று மணித்தெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ண வேணும். ஸோ இந்த நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அன்ஸ்க்ரீ பண்ண வேணும். உங்களுக்கான ஹாஸ்பிட்டலை நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ ரொம்ப கவனமாக நீங்கள் சூஸ் பண்ண வேணும். உங்களுக்கு எது வந்து ஈஸியாக போகக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி, எப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பிரசவ வலி எப்போ ஏற்படும்னு சொல்லி தெரியாது. நைட்லேயோ இல்லாட்டி பகல்லையோன்னு தெரியாது. ரோட் டிராஃபிக் அதுகளையெல்லாம் பார்த்து உங்களுக்கு கிட்ட ஈஸியாக எப்படி கிட்ட எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டலை நீங்கள் அன்ஸ்க்ரீ பண்ணுறதுன்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நீங்கள் அன்ஸ்க்ரீ பண்ணுறப்போ நெட்லையும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அன்ஸ்க்ரீ பண்ணிக்கலாம். இல்லாட்டி வந்து டிரெக்டாக போயும் நீங்கள் அன்ஸ்க்ரீ பண்ண போகிறோம்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் எடுத்து அன்ஸ்க்ரீ பண்ணிக்கலாம். சில பேர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை விட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகணுமென்று ஆசைப்படுவாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஐயாயிரத்துல இருந்து எண்ணாயிரம் யூரோ வரைக்கும் நீங்கள் பே பண்ண வேண்டி வரும். ஆனால் ஒப்பீட்டளவில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னு ரெண்டு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து ஃபெசிலிட்டி ஒரே மாதிரி தான் இருக்குது. எனக்கு ரெண்டு குழந்தைகளுமே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நான் எடுத்தேன். அவங்களோட ஃபெசிலிட்டி வந்து அவ்வளோ இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவங்க கேர் பண்ணிக்கிறதோ, அந்த டைமுக்கு சாப்பாடு தரதோ, நாங்கள் என்ன ஹெல்ப் கேட்டாலும் உடனே வந்து செய்கிறதோ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணவே இல்லை. வீட்டில் எவ்வளோ ஜாலியாக இருப்பேனோ அப்படி தான் இருந்தேன். அதுலேயும் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி அப்போ எனக்கு வந்து தனியான ரூம் கொடுத்துருந்தாங்க. அப்போ நான், என்னோட குழந்தை, என்னோட ஹஸ்பண்ட். என்னோட ஹஸ்பண்ட் வந்து எயிட் தேர்ட்டிக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. அவர் வந்து எயிட் தேர்ட்டிக்கு வந்துடுவார். அப்புறம் நைட் எயிட் தேர்ட்டிக்கு இடையில போயிடணும். ஆனால் அது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி இதுன்றபடியாக அவர் வந்து நைன் நைன் தேர்ட்டி சில வேளை டென் கூட ஆகும். அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அது ஒன்றும் சொல்கிறது இல்லை. அவ்வளோ ஃப்ரீடமாக இருந்தோம். என்ன உதவி கேட்டாலும் நாங்கள் ஒரு பெல்லை அமுக்கினா போதும், உடனே வந்துடுவாங்க. எல்லாமே கிளியராக சொல்லி தந்தாங்க. குழந்தை எப்படி குளிக்க வைக்க வேணும், குழந்தைக்கு எப்படி குஷ் மாற்ற வேணும், அவங்களுக்கு எப்படி பால் கொடுக்க வேணும், அதுக்கு எல்லாமே ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன தெரியாது, எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, எல்லாமே அவங்கள்ட்ட தான் கற்றுக்கொண்டேன். அது மாதிரி உங்களுக்கு வந்து கிளியராக சொல்லி கொடுப்பாங்க, ரொம்ப அன்பாக பார்த்துப்பாங்க. உங்களோட டெலிவரி டைமில் கூட வந்து இருப்பாங்க, ரொம்ப கைண்டாக நடந்துப்பாங்க. எனக்கு வந்து ரெண்டு ப்ரெக்னன்சியும் சூப்பராக நடந்தது. ஸோ நீங்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போகணும்னு சொல்லி நீங்கள் நினைக்க தேவையில்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. உங்களை வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணிப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் அன்ஸ்க்ரீ பண்ணுறதுக்கு உங்களோட விசா இல்லாட்டி வந்து உங்களோட ஐடி கார்டு, அதோடு வந்து உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து இடிஎஃப் பில், அப்புறம் வந்து நீங்கள் முதலெடுத்த டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாமே, பிளட் டெஸ்ட்டோ எக்கோகிராஃபி இருந்தால் எல்லாமே கொண்டு போக வேணும். அதோட வந்து உங்களோட விட்டல் கார்டு, முச்சுவல் இருந்தால் முச்சுவலும் கொண்டு போக வேணும். இவ்வளோ தான் வந்து நீங்கள் அன்ஸ்க்ரீ பண்ணுறதுக்கு நீங்கள் கொண்டு போக வேண்டிய டாக்குமெண்ட்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், உங்களோட டெலிவரி டேட்டுக்கு ஒரு மாதத்துக்கு முதல் வந்து நீங்கள் அனத்தேசிஸ் டாக்டரை மீட் பண்ண வேணும். அனத்தேசிஸ் என்ன சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து மயக்க மருந்து கொடுக்குற டாக்டர் வந்து கொடுக்குறது. இந்த ஊசி வந்து உங்களோட முள்ளந்தண்டில் போட்டுப்பாங்க. உங்களுக்கு தேவையாண்டு கேட்டு தான் அவங்க அதுக்கான அப்பாயின்மெண்ட் எடுக்க சொல்லி சொல்லுவாங்க. நார்மலாக வந்து உங்கள்ட்ட சிக்னேச்சர் ஒன்று வேண்டி வச்சிருப்பினும் இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இந்த ஊசியை போடுவாங்க.
கொமனாக வந்து இந்த ஊசி போடுறது அவ்வளோ நல்லது இல்லைன்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் வந்து எனக்கு என்னோட ரெண்டு பேபிக்கும் வந்து நான் இந்த ஊசியை எடுத்துக்கிட்டேன். உங்களோட அனுமதியோட நீங்கள் ஓகேன்னு சொல்லி சொன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து முள்ளந்தண்டில் இந்த ஊசியை போடுவீங்க. இது வந்து உங்களோட டெலிவரிக்கு ஒரு மாதத்துக்கு முதல் இதுக்கான அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் அந்த டாக்டரை வந்து மீட் பண்ணுவீங்க. அவங்க வந்து உங்கள்ட்ட சில கேள்விகள், கொமனான கேள்விகள், உங்களோட ப்ரெக்னென்சி சம்மந்தமான கேள்விகள் வந்து கேட்பாங்க. நீங்க வந்து இந்த அனத்தேசிஸ் எடுக்க போறீங்கன்னு சொல்லி முதலே டிசைட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏர்லியாகவே எடுத்துக்கிறது நல்லது. என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சி அப்போ வந்து வலி வர இல்லை, எனக்கு ப்ளீட் ஆகி தான் நான் ஹாஸ்பிட்டல் போனேன்னா. அப்போ அவங்க வந்து எனக்கு வலி வர்றதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருந்தாங்க. அதே டைமே வந்து நான் அனத்தேசிஸுக்கு ஓகே சொன்னபடியாக அதே டைமே வந்து அவங்க போட்டுட்டாங்க. அதனால வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பேபிக்கு எந்த வலியுமே தெரியலை. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா ஸ்டார்ட்லேயே வந்து போட்டுக்கொள்ளுங்கோ. இல்லை பார்ப்போம் வெயிட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி கடைசி நேரத்தில் போட்டிங்களேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களோட வலியையும் அனுபவிக்க வேணும். அப்புறம் வந்து இந்த அனத்தேசிஸ் அதுக்கான பெயினையும் நீங்கள் சேர்த்து டபுளாக அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்டார்ட்லேயே போட்டுக்கொள்ளலாம். ஆனால் இது நல்லதா கெட்டதான்னு சொல்லி என்ன எனக்கு அதுக்கான அபிப்பிராயம் இல்லை. நான் வந்து என்னோட ரெண்டு பேபிஸுக்கும் இதை நான் போட்டுக்கொண்டேன். நான் உங்களோட பேபி பிறந்ததுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறது வந்து உங்களோட ஹாஸ்பிட்டல்லையே வந்து சாஷ்ஃபார்ம் உங்களுக்கு கிளியரான விளக்கம் தருவாங்க. உங்களோட பேபி பிறந்து அஞ்சு நாட்களுக்குள்ளே வந்து இந்த பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் பதிவு செய்ய வேணும். நீங்கள் உங்களோட பேபி எந்த ஹாஸ்பிட்டலில் ப பிறக்கிறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மேரியில் வந்து நீங்கள் பதிவு செய்ய வேணும். அதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும்னு சொல்லி கிளியரான விளக்கம் சாஷ்ஃபார்ம் தருவாங்க. இதுக்கு வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் போக தேவையில்லை, அப்பா மட்டுமே வந்து செய்துக்கலாம். அம்மாட விசாவும் பாஸ்போர்ட்டும் கொண்டு போனீங்கன்னா ஓகே. போயிட்டு நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகுறப்போ உங்களுக்கு கர்ணேது சோந்து என்று சொல்லி ஒரு புக் கொடுப்பாங்க. அதில் வந்து உங்களோட குழந்தைண்ட முதல் ரெண்டு வருஷத்துக்கான எல்லா டெஸ்ட், எல்லா ஊசி, அதாவது வேக்சினேஷன், அது தொடர்பான எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து அதில் நோட் பண்ணி கொள்ளுவாங்க. பேபி பிறந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து உங்களோட பேபி பிறந்து எட்டாவது நாள் எடுக்க வேணும். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு சாஷ் ஃபார்மை வீட்டை கூப்பிட்டுக்கலாம். அது ஹாஸ்பிட்டல்லே கேட்பாங்க, உங்களுக்கு சாஷ் ஃபார்ம் வேணுமென்னா அவங்களே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. சாஷ் ஃபார்ம் வந்து வீட்டை பார்ப்பாங்க. இல்லாட்டி வந்து பேஎம்ஏக்கு வந்து கொண்டே காட்டலாம். பேஎம்ஏக்கு வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கிறப்போ உங்களுக்கு டெலிவரி ஆயினதுக்கு அப்புறம் உங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கிற பேஎம்ஏக்கு கூகுளில் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. அவங்களோட நம்பரை எடுத்து டிரெக்டாக ஃபோன் பண்ணியே நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். உங்களோட டைமை பார்த்து அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. குழந்தை பிறந்து எட்டாவது நாள் வந்து இந்த டெஸ்ட் வந்து செய்ய வேணும், முதலாவது டெஸ்ட். நாள் உங்களுக்கு முதலாவது டெஸ்ட் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாதம் வந்து உங்களோட குழந்தைகளுக்கு உங்களோட குழந்தைக்கான உயரம் நிறை வந்து செக்கப் பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்க. பேஎம்இல நீங்கள் பதிஞ்சிங்கன்னா பேஎம்இல கூப்பிடுவாங்க. இல்லாட்டி வந்து உங்களுக்கு ஒரு டாக்டர் வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்கள்ட்ட வந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செக்கப் பண்ணிக்கொள்ள வேணும். பேபி பிறந்து ஃபர்ஸ்ட் இயரில் வந்து உங்களோட பேபி வந்து எல்லாமே ஓகேயா இருக்கிறாங்களேன்னு சொல்லி சொன்னால் அவங்களோட ரெண்டாவது வயசுல வந்து ரெண்டு தடவை மட்டும்தான் அவங்களுக்கான செக்கப் நடக்கும். ரெண்டு வயசுக்கு பிறகு வந்து அவங்களோட கடைசி தடுப்பூசி வந்து ஆறு வயசுல போடுவாங்க. பிறந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு போடுற ஊசி எல்லாம் வந்து உங்களோட டாக்டர் எழுதி தருவாங்க, இல்லாட்டி பேஎம்இல வந்து எழுதி தருவாங்க. அடுத்த அப்பாயின்மெண்ட்டுக்கு போகிறப்போ நீங்கள் வந்து அந்த ஊசி மருந்தெல்லாம் வந்து ஃபார்மசியில் வேண்டிக்கலாம். ஃபார்மசியில் நீங்கள் வாங்கி கொண்டு போக வேணும்.
இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து அம்மாக்களுக்கான விஷயம், குழந்தையை பெற்ற அம்மாக்களுக்கான விஷயம். உங்களுக்குமே வந்து டிஸ்சார்ஜ் ஆயினதுக்கு அப்புறம் உங்களோட முதலாவது டெஸ்ட் வந்து உங்களோட குழந்தையோட சேர்த்து எட்டாவது நாள், நீங்கள் டெலிவரி ஆகி எட்டாவது நாள் முதலாவது டெஸ்ட் நடக்கும். இதுவும் வந்து உங்களோட குழந்தை மாதிரி தான். நீங்கள் சாஷ்ஃபார்மை வந்து வச்சுக்கலாம், வீட்டில் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி வந்து பேஎம்இல வந்து உங்களுக்கான முதலாவது டெஸ்ட் நடக்கும். உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் தாராளமாக அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். அவங்க வந்து உங்களோட கேள்விக்கான விளக்கங்களை வந்து கொடுப்பாங்க. என்னோட ப்ரெக்னென்சி ஜேர்னியில் வந்து ரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதல் தடவை நான் அம்மாவாகினேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருப்பியும் ரெண்டாவது தடவை அம்மாவாகினேன். எனக்கு ரெண்டு ப்ரெக்னென்சியுமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுது. ரொம்ப கைண்டாக எல்லாருமே பிஹேவ் பண்ணினாங்க. உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் தெரியலைன்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாட்டி அவங்க உங்களுக்கு புரிகிற மாதிரி இங்கிலீஷ்லேயும் கதைப்பாங்க. நீங்கள் பயப்பட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அது உங்களோட குழந்தையையும் எஃபெக்ட் பண்ணும். ஸோ இங்கே வந்து நீங்கள் தனியாக இருக்கலாம், உங்களோட ஃபேமிலி எல்லாம் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கலாம், நீங்கள் தனியாக இருக்கலாம். உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியை நினச்சி நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிட்டு இருக்கலாம். அப்படியெல்லாம் எதுவுமே ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நான் கூட இதே மனநிலையில தான் இருந்தேன். ஆனால் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகினப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அட்மாஸ்பியரே அங்கே இல்லை. நான் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப த்ரோங்கில் அங்கே இருந்தேன். ஒரு அம்மா வீட்டில் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் நான் அங்கே இருந்தேன். ஸோ நீங்கள் வந்து புதுசாக வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நீவோ ஃப்ரெஞ்சு கதைக்க தெரியாது, அப்புறம் உங்களோட ஃபேமிலியை மிஸ் பண்ணுறீங்க என்று சொல்லி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நான் கூட அதே சுச்சுவேஷன் தான். எனக்குமே இங்கே யாருமே இல்லை, நான் கூட தனியாக தான் இருந்தேன். ஸோ எனக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து நான் அம்மா வீட்டில் எப்படி ஃப்ரீடமாக இருப்பேனோ அதே மாதிரி தான் ஃபீலாக இருந்துச்சு. தூரிக்கா பிறந்திருக்கிறப்போ எனக்கு தனி ரூம் கொடுத்துருந்தாங்க, அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ப்ரைவேட்டாக. ஆனால் துரு பிறக்கிறப்போ இன்னொரு ஆக்களோட சேர்த்து கொடுத்துருந்தாங்க, அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பட் அதர்வைஸ் ஓகே, எல்லாமே ஓகே. அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி அப்போ என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் செகண்ட் ப்ரெக்னன்சி அப்போ வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் பேபியில் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கேன், உனக்கு தெரியாதா அப்படின்னு எதுவுமே கேட்கல. எனக்கு என்ன தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் டெலிவரி ஆகுற மாதிரியே எல்லாமே சொல்லி கொடுப்பேன். இந்த ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. எங்கள்கிட்ட ஸ்ரீலங்காவுல கூட இவ்வளவு இருக்குமோ எனக்கு தெரியாது. பட் இங்கே வந்து அவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்குது, அவ்வளவு அன்பாக பார்த்து கொள்வாங்க. ஸோ நீங்கள் எதையுமே ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஹெல்த்தியாக சாப்பிட்டு உங்களோட பிள்ளைய வந்து ஹெல்த்தியாக பார்த்து கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃப்யூச்சரில் உங்களோட டெலிவரியும் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக நடக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களை மாதிரி வேறு யாருக்கும் என்னோட வீடியோ தேவைப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோ பற்றின கருத்துக்களை என்னோட வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இதை விட வேறு ஏதாவது விளக்கம் தேவைப்பட்ட வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கேளுங்க. நான் கட்டாயம் வந்து வர்ற வர்ற வீடியோக்களில் அதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு சொல்லுவேன். அதோட மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.